தமிழ்கலை தெய்வமே தத்துவமே தவமே அமுதமாய் என்ன இன்பம், அமுதமாய் என்ன இன்பம் அரசு சரஸ்வதியே, அமுதமாய் என்ன இன்பம் அரசு சரஸ்வதியே, சமத்துவ சங்கீத ராணி சகல லோகிலும் கல்யாணி சமத்துவ சங்கீத ராணி. இயலிசை நாடகம் இயம்பு மனோகரி இதய பர என் மனம் நோக. இயலிசை நாடகம் இயம்பு மனோகரி இதய பர என் மனம் நோக. உனை துதித்தேன் அம்மா. உனை துதித்தேன் அம்மா என் மனம் நோக, எனக்கு முன்னருள் தர, எனக்கு முன்னருள் தர இனி நீ தாமதமோ, எனக்கு முன்னருள் தர இனி நீ தாமதமோ, சமத்துவ சங்கீத ராணி சகல லோகிலும் கல்யாணி சமத்துவ சங்கீத ராணி. பதனி சரி தமிழ் கலை தெய்வமே. சரிகாரி சனி சரி சனி பதனி தமிழ் கலை தெய்வமே. சரிக சரி சனி சரி சதனி தனி ச சனி தப கம பதனி தமிழ் கலை தெய்வமே. கரிகாரி கரி சனி சதாரி சரி சனி த தினி சனி சனி தப சரி சனி தரி சனி தப கம பதனி தமிழ் கலை தெய்வமே.
கற்றிச்சா கரி சமரி சன்னி ரிசனி தப தன்னி தன்னி தப தமிழ் கலை தெய்வமே. பதனி சரி சனி சரி சனி தப ப த ப மகரி சரி கம ப மகரி சனி ம ப பதனி சரி கம சரி சரி சனி சரி சனி சரி கம ம தமிழ் கலை தெய்வமே. ச சனி தனி கம பக சரி கம சரி கரி கம சரி கரி கம பதனி சரி க பதனி சரி க சரி த சரி கம தனி தமிழ் கலை தெய்வமே. தமிழ் கலை தெய்வமே தப்புமிகும் தவமே அமுதமாய் என்ன இன்னோ அமுதமாய் என்ன இன்னோ அரசு சரஸ்வதியே அமுதமாய் என்ன இன்னோ அரசு சரஸ்வதியே சமத்துவ சங்கீத ராணி கல்யாணி. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழானி பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழானி பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதித்த பழம், பழமுதிர் சோலையில் உதித்த பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம்.
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தால் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கண்ட தோட்டமுண்டு, சிங்காரமயிலாட தோட்டமுண்டு. சிறப்புடனே கண்ட தோட்டமுண்டு, சிங்காரமயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தால் முருகா.
திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும், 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 எதிரொலிக்கும். தன்னலம் கருதாத தகுதியும் மிகுந்து வாழும் எண்ணமும் கொண்ட எனது அருமை தமிழகமே, அன்பும் அறமும் பண்பும் பரந்த நோக்கமும் என்றும் குன்றாது தொன்று தொட்டு வாரி வாரி வழங்கிய இப்பாரில் வழிவந்த இத்தமிழகத்தின் உரிமைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்கள், தன்னை தாலி கட்டிய கணவன் போர்க்களத்தில் எதிரிகளால் தாக்கப்பட்டு உயிர் நீத்தான் என செய்தி கேட்டு தணல்கள் மெழுகாகி வெட்டி வீழ்த்தி கையில் வேலும் வாளும் எடுத்து சூளுரைத்து வேங்கிய நகரம் புரிந்த வீர தாய்மார்களின் வழிவந்த தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நான் வெள்ளையம்மாள் அன்பார்ந்த வணக்கம். 2ஆம் நூற்றாண்டிலிருந்து 20ஆம் நூற்றாண்டு வரை எண்ணற்ற நாடக கலைஞர்களுக்கு இடையே ஏதோ ஒரு சில கருத்துக்களை வைத்துக் கொண்டுதான் நாடகமாக ஆடுகிறோம், பாடுகிறோம். நாடகம் புதுமை அல்ல, நாடகத்தில் நடிக்கும் மனிதர்கள் புதுமையான மனிதர்கள் அல்ல. நாடகம் ஆடுவோம் நாட்டு மக்களை கெடுப்பதற்காக அல்ல, நல்ல அறிவை சொல்வதற்கு. கூத்தாடுவோம் குடும்ப கௌரவத்தை குலைப்பதற்காக அல்ல, பல கொள்கைகளை சொல்வதற்கு. இதுபோல் அமைதியாக இருந்தீர்களே ஆனால் இளை ஞாயிறு தோன்றும் வரை கலை விருந்தளிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் கண்ணாலாகுமம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
ஆகாதம்மா. கண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவியுண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்லவன் என்று உன்னையே நினைத்தேனே, உண்மையறிந்து துணிந்தேன் நான் தானே. போட்டதென்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம். நான் சொன்ன சம்சாரம் எந்த சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா. நீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நெஞ்சையெல்லும் பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன். நல்ல இசை தேடலிலே வேறெதையும் மறந்து விட்டேன். நெஞ்சையெல்லும் பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன். நல்ல இசை தேடலிலே வேறெதையும் மறந்து விட்டேன். என்னுடைய சங்கீதம் நீ, உன்னுடைய சாரீரந்தான். ஒன்றையொன்றுதான் இனிமேல் பிரியாது. அள்ள வல்லத்தான மோகம் குறையாது. தெள்ளு தமிழ் வள்ளு உன் கண்ணில் உள்ள கள்ளு, என்னாலும் உன்னாதம் என்னை நீங்காது. என்னை காலந்தோறும் போயாது. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. உன்னை விட்டு நான் வாழ தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அண்ணன்மார்கள் 7 பேருக்கும் இளையவளாக பிறந்த இளைய கன்னி வெள்ளையம்மாள் என்பது எனது பெயராகும். நான் பிறப்பதற்கு முன்பதாக என் அண்ணன்மார்கள் 7 பேரும் 8 பட்டிக்கும் அதிபதியாக செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார்களாம்.
அதன் பிறகு நான் பிறந்த பிறகுதான் எனது அண்ணன்மார்கள் 7 பேரும் 8 பட்டிக்கும் அதிபதியாக செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி. ஆ. சரி. சரி.
இது நான் பிறந்த யோகம்தான் என்று கருதிய அண்ணன்மார்கள் 7 பேரும் என்னை ஆண்காற்று அடியாதபடி செல்ல பிள்ளையாக வளர்த்து வருகிறார்கள். அப்படி இருக்கும் தருணத்தில் நான் 5 வயது அரையா பருவத்தில் இருக்கும் பொழுது அந்த வெள்ளமலை காட்டிற்கு வெள்ளாடு மேய்க்கச் செல்வது வழக்கம்.
சரி.
அப்பொழுது மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகே இருக்கும் சிட்டம்பட்டி, சிட்டம்பட்டி அருகே இருக்கும் ஜக்கம்பட்டியை சேர்ந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த வெள்ளச்சாமி அங்கு காடை வேட்டை ஆட வருவது வழக்கம்.
ஆ. சரி.
அப்பொழுது ஒரு தருணத்தில் நானும் எனது வெள்ளச்சாமியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம்.
ஆ. சரி.
பார்த்த இடத்திலே மனதை பறிகொடுத்து கொண்டோம். இரு மனதும் ஒரு மனதாகிவிட்டது. இதை உறுதி செய்து கொள்வதற்காக அந்த மதுரை கடை வீதியில் மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து வாழ்ந்தாலும் உன்னோடுதான் செத்தாலும் உன்னோடுதான் சத்தியம் செஞ்சுக்கிட்டோம். நாங்க சத்தியம் செய்த நாள் முதலாக எங்க குடும்ப சூழ்நிலை காரணமா வெள்ளமலை காட்டிற்கு செல்வதை இருவருமே நிறுத்திட்டோம்.
சரி.
இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் எனது வெள்ளச்சாமியை பார்க்க மாட்டோமா, அவரோடு ஒரே ஒரு வார்த்தையாவது பேசிவிட மாட்டோமா என்ற ஆசையோடும் அவளோடும் காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா. ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் பொன்னம்மா சொல்லாம எண்ணி வைக்கம்மா. தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் பொன்னம்மா சொல்லாம எண்ணி வைக்கம்மா. நான் என்ன சொல்ல வார்த்தை எதுவும் சிக்கவில்லை, நல்ல கையில் கால நாம வாக்க போற மாலை. தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் ஏன் பொன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். மால மயக்கத்தில மாம வீட்டுல வேலை நான் பார்த்தேன் மாமே நோவல, பால நான் கொடுத்தா மாமே வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல, என்னோட மேனியத்தான் உள்ளூர அரவணைச்சா சொன்னா சூறாவளி வேகத்தான், கண்மூடி இருக்க வந்தா உள்ளூர சிரிக்க வந்தா கண்ணா சரசத்தில ராஜந்தான், தொட்டு எடுத்து அன்னைக்கு முத்திர வச்சா பாரு, அதை என்று எண்ணி பார்த்து இனிமேல சொல்ல மாட்டேன்.
தென் மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் ஏ பொன்னம்மா, சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். கால நேரத்தில வைகை ஆத்தில நான் தான் நீராட யாரும் பார்க்கல. மஞ்ச கிழங்கெடுத்து அகத்தி கல்லுல எடுத்து நாம் பூச என்னால் முடியல. அழகவ கேட்டதம்மா அள்ளி முகம் வேர்த்ததம்மா வந்தாடு அது யாரம்மா? இந்திரனை போல வந்து சந்திரனை போல வந்து நின்னா மாமன் தானம்மா. எடுத்து அங்கங்கே முத்திர வச்சா பாரு, ரெண்டு பேரும் சிரிச்சோம், அப்புறம் ஒன்னா சேர்ந்து குளிச்சோம்.
தென் மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் பொன்னம்மா சொல்லாம
சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
நான் என்ன சொல்ல வார்த்தை சிக்கல் இல்ல. பொண்ண கையில் வள்ளி கால நாங்க மாத்த போற மாலை. தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் ஏ பொன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். இப்படியெல்லாம் என் வெள்ளச்சாமி மேல ஆசை பாசத்தோட இருந்தாலும் இப்பொழுது எனது வெள்ளச்சாமியை பார்ப்பதற்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது.
ஆ,
எப்படி தெரியுங்களா?
எப்படி?
எங்கள் ஊர் முத்தாரம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக எனது வெள்ளச்சாமி சிலம்பாட்டம் ஆட வருவதா கேள்விப்பட்டு அவரை நான் மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
சரி. ஆ, சரி.
ஆனா அவரு என்னை பார்க்கலங்க.
பார்க்கல.
எப்படியும் என்னை பார்ப்பதற்காக என் மேல ஆசை வச்சிருந்தா, பாசம் வச்சிருந்தா, என்ன மறக்காம இருந்தா என்னை தேடி என் அரண்மனைக்கு வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா வச்சிருந்த. ஆமா ஆமா ஆமா.
இரவு நேரம் ஆயிருச்சு, நடு சாமம் ஆயிருச்சு.
சரி.
இருந்தாலும் என் வெள்ளச்சாமி என்னை தேடி இன்னும் வரல.
ஆமா,
ஒருவேளை மறந்திருப்பாரா என்னன்றது எனக்கு புரியல.
மறக்க முடியாதம்மா.
மறக்க முடியாது. ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வைத்து சத்தியம் செஞ்சிருக்கோம்ல, அதனால ஒருபோதும் என்ன மாதிரிக்கே அவரும் மறந்திருக்க மாட்டாருன்னு ஒரு நம்பிக்கையோட நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா. ஆ, அம்மா.
வருவாரா என்று தெரியவில்லை.
ம்.
அதற்கு முன்பதாக இந்த வெள்ளையம்மாள் யார், எப்பேற்பட்டவள் என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா?
கண்டிப்பா.
அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச சாய தொண்டா,
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, இன்னைக்கு அச்சடித்த சாயத்திலே
ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த நான் இளைய கண்ணி இல்லையம்மா.
நான் ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த நான் இளங்கொடி நான் வெள்ளையம்மா.
அருப்பு கோட்டை அம்மம்மா திருப்பத்தூரா, அம்மம்மா திருப்பத்தூரா, அச்சடிச்ச எனக்கு சாய துண்டா சாய துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா
ஏழு பேரு அம்மம்மா உடன் பிறந்த, உடன் பிறந்த இளைய கண்ணி என் பேரு வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உடன் பிறந்த உடன் பிறந்த
இடையர் கூட அம்மம்மா மூசம்மா மூசம்மா.
பம்போசமா பம்போசமா
நான் ஒருத்தி தானே அம்மா நான் பெண் பிறந்தேன் பெண் பிறந்தேன். கோடாரிதான் வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற ஒன்னா போற ஒன்னா.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு
அஞ்சு மஞ்ச அம்மம்மா அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அம்மையடியோ வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச
ஏழு மஞ்ச அம்மம்மா இழகு மஞ்ச இழகு மஞ்ச.
இலகு மஞ்ச இலகு மஞ்ச
இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச. கொத்து மஞ்ச அம்மம்மா குடகு மஞ்ச குடகு மஞ்ச.
உனக்கு மஞ்ச உனக்கு மஞ்ச
கொல்ல நல்லோ வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச. கரக்க நல்லோ அம்மம்மா புளிய மரம் புளிய மரம் வந்தாடோ வெள்ளையம்மா நந்தவனோ நந்தவனோ.
புளிய மரம் புளிய மரம்
சுருட்ட நல்லோ அம்மம்மா புளிய மரம் புளிய மரம் வந்தாடோ வெள்ளையம்மா நந்தவனோ நந்தவனோ.
புளிய மரம் புளிய மரம்.
இப்பேற்பட்ட அந்த வெள்ளையம்மாளை பார்ப்பதற்காக எனது வெள்ளச்சாமி வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன்.
சரி,
அப்படி இரவு நேரத்துல வெள்ளச்சாமி வந்தா அவரை தெரியாது போல அவரிடம் நடிக்கணுங்க. ஏன் தெரியுமா?
ஏமா
அவரு என் மேல பாசம் வச்சிருக்காரா, எந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பா.
அதுக்காக வேண்டி அவரிடம் சின்ன சோதனை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரி
வெள்ளச்சாமி வந்தா சின்ன சோதனை செஞ்சு பார்க்கணும்.
அம்மா.
ஆமா, அதனால அவ்வளவு பாசம் வச்சிருக்க தெரியுமா?
எப்படி?
ஆழம் போல் வேல போல் ஆழம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. நாள போல் தண்ட போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. ஆழ போல் வேல போல் ஆழம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே.
நாளும் போல் என்ன போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. பதில் கேளு அடி கண்ணம்மா, நல்ல நாள் இன்னும் என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா. ஆழப்போல் மேல போல் நாளும் எழுது போல் ஆசை நெஞ்சில் நான் இருப்பேனே. நாளு போல் என்ன போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. என் மனசு மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு. இன்னும் என்ன வேணும்னு உத்தரவு போட சொல்லு. ஓ ஓ முத்து மஞ்சள் தானரைச்சி நித்தமும் நீராட சொல்லு. மீனாட்சி குங்குமத்தை நெத்தியில சூட சொல்லு. சொன்னத நானும் கேட்கிறேன், சொர்ணமே எங்க போய் கூறு. அஞ்சல மாலை போடுறேன், அன்னத்தின் காதுல மோதிடு. மாமே நினப்புத்தான் மாச கணக்கில பாடா படுத்துதென்னையே, ஒரு பூவா நினைச்ச பெண்மையே.
ஆள போய் மேல போய் ஆளும் விழுது போய் நான் இருக்கிறேன்.
ஆசை நெஞ்சில் நான் நாளும் போல் என்ன போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. ஜம் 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 ஜன ஜன ஜம் ஜன ஜம் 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 ஜன ஜன ஜம் ஜன. வேலங்குச்சி நான் வளைச்சி வண்டி செஞ்சு தாரே. வண்டியில் வஞ்சி வந்தா வளைச்சி கட்டி கொஞ்சம் வாரே. ஆலங்குச்சி நான் வளைச்சி பழ கொண்டு செஞ்சு தாரே. பள்ளக்குல மாமன் வந்தா பகல் முடிஞ்சு கொஞ்சம் வாரே. வட்டமாய் காயும் வெள்ளினா கொள்ளுதே கொள்ளுதே ராக்காத்தி. கட்டிலே போடும் பாயுதான் குத்துதே குத்தூசி மாதிரி. ஊரோரு உறங்கட்டும் ஓசை அடங்கட்டும், பறந்து வருவே புது பாட்டு படித்து தருவே.
ஆள போய் வேலை போய் ஆளும் எழுது போல் அசனஞ்சில் நான் இருக்கேனே.
நாள போல் என்ன போல் நாளும் பொழுதுவோ நானும் அங்கு நின்றிருப்பேன். காதில் கேள அடி கண்ணம்மா, நல்ல நாள் இன்னும் என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா புரி. ஆழ போல் வெள்ள போல் ஆழம் எழுதுவோம் ஆசை நெஞ்சில் நான் இருப்பேன். நாள போல் என்ன போல் நாளும் பொழுதுவோம் நானும் அங்கு நின்றிருப்பேன். இப்பொழுது எனது வெள்ளச்சாமியை பார்க்க வேண்டும். வெள்ளச்சாமி வந்து அவர்கள் தெரியாது போல சிறிது நேரம் விளையாடணும். ஏன்னா அவரு என் மேல பாசம் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பா
அதனால வெள்ளச்சாமி எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன். வெள்ளச்சாமி எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா.
ஏதோ எதிர்பார்க்கிறேன்.